வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. ஆறு படை வீடும் அருள் வழங்கும் முருகா, அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
தெய்வானை வள்ளியுடன் மணக்கோலம் கொண்டு திருப்பரங்குன்றம் வாழ்கின்றவன். நீ தேவர்களை காத்திடவே வீரமுடன் வேலெடுத்து செந்தூரில் ஆள்கின்றவன். மாங்கனிக்கு கோபம் கொண்டு மார்புகழும் பழனியிலே ஆண்டிகன கோலம் கொண்டவன். நீ தத்துவத்தின் சாரெடுத்து சுவாமி மலை எல்லையில் தகப்பனுக்கு பாடம் சொன்னவன், தகப்பனுக்கு பாடம் சொன்னவன். வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
காவலென நின்று பெரும் சினம் தணிந்து தணிகையிலே கண் குளிர காட்சி தந்தவன். நீ பாங்குடனே அருள் தரவே பழமுதிரும் சோலையிலே பரஞ்சோதியாய் நின்றவன். கருணை மனம் கமழும் அந்த அருணகிரி தமிழில் மனம் மகிழ்ந்தாடி நின்ற முருகன். கிழவி அவள் புலமை கண்டு அழகு மிகும் குழந்தை என மயிலேறி வந்த குமரன், மயிலேறி வந்த குமரன். வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேலாயுதா.
ஆதிசிவன் பிள்ளையென ஆனை முக தம்பியென ஞான பழமான முதல்வன் நீ பாடும் குரல் வளம் கொடுக்கும் பனிமலையில் வாழும் அந்த பார்வதியின் இளைய புதல்வன். தேனெடுத்து திணை வளர்க்கும் சிறு குரத்தி வள்ளி அவள் சிந்தையில நின்ற மன்னவா நீ நாடி வரும் பக்தர்களின் நாட்டவதை தனித்தருள் ஞான குருநாதன் அல்லவா, ஞான குருநாதன் அல்லவா. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா.
வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேலாயுதா.
நினைக்கின்ற பொழுதெல்லாம் நிகரில்லா பக்தி ரசம் தருகின்ற சக்தி வேலன் நீ துதிக்கின்ற கணமெல்லாம் இனிக்கின்ற இதயம் தன்னை அளிக்கின்ற வெற்றி வேலன். அழகான அவதாரம் அழியாத புகழ் செல்வம் அன்புக்கு ஒரு தெய்வம் நீ. சிறு குறையேதும் இல்லாமல் குலம் காத்து என்னாலும் அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ, அருள் செய்யும் பெரும் வள்ளல் நீ. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா. ஆறுபடை வீடும் அருள் வழங்கும் முருகா அருகே நீ ஓடோடி வா. மூவிரண்டு முகம் ஜொலிக்க ஆறிரண்டு கரங்களுடன் ஆதரவு தரவோடிவா. ஈசன் மகனே என்னை காக்க இங்கே உனையன்றி வேறாரையா. நெஞ்சார நான் நினைக்க பஞ்சாமிர்தம் கொடுக்கும் ஒரு தெய்வம் நீதானையா, ஒரு தெய்வம் நீதானையா. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா. வேல் முருக வேல் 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 முருக வேல் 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 முருக வேலாயுதா. வேல் முருக வேலாயுதா, வேல் முருக வேலாயுதா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.